வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்த சீனாவை சேர்ந்த நபர் கண் திறந்ததும் கூறிய முதல் வார்த்தை இணையவாசிகளை அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி என்ன சொன்னார் என்ற ஆவல் எழுகிறதா? ஹூனான் மாகாணத்தின் சாங்ஷாவில் உள்ள ரயில் நிலையத்தில் 40 வயது மதிக்கத்தக்க நபர் மாரடைப்பால் மயங்கியுள்ளார். ரயில் நிலைய ஊழியர்களும் மருத்துவர்களும் 20 நிமிடங்கள் போராடி அவருக்கு மறுபிறவி கொடுத்தனர். ஆனால் கண் திறந்ததும் அவர் கூறிய முதல் வாக்கியம் ரயிலில் ஏறி சீக்கிரம் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான். இதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். கடும் வற்புறுத்தலுக்கு பின் அந்த நபர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். சீனாவில் விளக்கு திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் தலைநகர் பெய்ஜிங்கில் வீதிகள் வண்ண வண்ண விளக்குகளால் ஒளிர்ந்தன. 500 மீட்டர் நீளமுள்ள வரலாற்று சிறப்புமிக்க டோங்கிங் தெரு 6666 விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இரவை பகலாக்கிய வண்ண விளக்குகளை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கண்டு ரசித்தனர்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.